ராமேசுவரத்தில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட துறைமுக காவல் நிலையத்தை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் திறந்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட துறைமுக காவல் நிலைய திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ், ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றினர். இந்த துறைமுக காவல் நிலையத்தில் சார் ஆய்வாளர் அறை, ஆண் பெண் விசாரணை கைதி பாதுகாப்பு அறை, கணினி அறை, ஆயுத பாதுகாப்பு அறை மற்றும் சார் ஆய்வாளர்கள் காவலர்கள் ஓய்வு அறை, ஆவண பாதுகாப்பு அறை என அனைத்து வசதிகள் உள்ளடக்கி உள்ளதை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏடிஎஸ்பி சுப்பையா, ஆய்வாளர் முத்து மீனாட்சி, சார் ஆய்வாளர்கள் ரத்தினவேலு, தனபாலு, முனியசாமி மற்றும் நகர்மன்ற தலைவர் நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, தனிப்பிரிவு காவலர் சுரேஷ், நகர்மன்ற உறுப்பினர்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.